ஹலோ கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வரப்போகிற ஹாலிடேவை செம்மையாக கொண்டாடலாம். அதுவும் pondyல சூப்பரான எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க. இந்த சான்ஸை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. முக்கியமாக குழந்தைங்களை கூட்டிகிட்டு போனீங்கன்னா அவங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. கார்ட்டூன்லேருந்து நிறைய ஃபன் கேம்ஸ்லேருந்து நிறைய இங்கே இருக்குது. குழந்தைங்களோட நம்ம போகும்போது செம்ம என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். அவங்களுக்கும் நிறைய games இருக்குது, பெரியவங்களுக்கும் நிறைய games இருக்குது. இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. வரப்போகிற நியூ இயர், பொங்கல் இந்த ஹாலிடேவை செம்மையாக pondyல என்ஜாய் பண்ணுங்கள். நீங்கள் pondyல ட்ரிப்பு பிளான் பண்ணுறீங்கன்னா இந்த எக்ஸிபிஷனை மிஸ் பண்ணிடாதீங்க. செம்மையான பிளேஸு. இந்த கார்ட்டூன்ஸ் யாருக்கெல்லாம் ஃபேமஸ்ன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. பெரியவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கார்ட்டூன்ஸ் ரொம்பவே ஃபேமஸ். குழந்தைங்களுக்கு சொல்லவே தேவையில்ல. இந்த கார்ட்டூன்ஸில் வர எல்லா கேரக்டர்ஸும் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். குழந்தைங்களை இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி கார்ட்டூன்ஸில் இந்த மாதிரி ஸ்டாச்சூஸ், அனிமல்ஸ், பேர்ட்ஸ் இந்த மாதிரி எக்கச்சக்கமான நிறைய ஸ்டாச்சூஸ் வச்சுருக்காங்க. இந்த இடத்துக்கு நீங்கள் குழந்தைங்களை கூட்டிகிட்டு வரப்ப அவங்க கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணாதீங்க. இந்த எக்ஸிபிஷன் ஜான்வரி டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்கும் தான் இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.